வணக்கம், இது நிஜக்கண். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராகிய அரியநேத்திரன் கட்சியுடன் உரையாடாமல் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக அறிவித்தமை சம்பந்தமாக அவரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்வதற்கு ஒரு வார கால அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. அதில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாகவும் பேசப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரே இரண்டு கூட்டத்தில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அந்த கூட்டங்களிலேயே இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் எடுப்பதில்லை என தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மக்களோடும் தமிழரசு கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடப்படுவது அவசியம் என்று கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் தமிழரசு கட்சி இதற்கு ஆதரவா எதிர்ப்பா என்று ஒரு தீர்மானமும் எடுக்கவில்லை. அவ்வாறிருக்க இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராகிய அரியநேத்திரன் கட்சியுடன் உரையாடாமல் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக அறிவித்தமை சம்பந்தமாக அவரிடம் விளக்கம் கூறுவது என நேற்றைய கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்வதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் எதிலும் அவருக்கு அழைப்பு அனுப்புவதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு ஆட்சி முறையை வழங்க தயாராக உள்ள ஜனாதிபதி வேட்பாளர் அந்த நிலைப்பாட்டை தேர்தல் விஞ்ஞாபத்திலும் சிங்கள மக்களுக்கு வெளிப்படுத்த தயாராக இருந்தால் அவருக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் தீர்மானிப்போம் என தமிழரசு கட்சி கலந்துரையாடியுள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தமிழ் மக்கள் சார்பாக தமிழ் மக்களின் பிரதான அரசியல் கட்சியான தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடானது இணைந்து வடக்கு கிழக்கிலே சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வினுடைய ஆட்சி முறை ஏற்படுத்தப்படுவதாகும். இதுவே எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. இதற்கு ஜனாதிபதி வேட்பாளர்கள் யாராவது இணங்கி வந்தால் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கலாம் என்ற கருத்தும் கூட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனினும் இது தொடர்பில் தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை. எமது கோரிக்கை தொடர்பில் ஜனாதிபதி வேட்பாளருக்கு நாம் கூறியிருப்பதானது அவர்களுடைய அரசியல் அறிக்கையில் எவ்வாறான செய்தியை சொல்கின்றீர்கள் என்று நாம் பார்க்க போகின்றோம்.
இது தொடர்பில் முழு நாட்டிற்கும் அவர்கள் என்னத்தை சொல்ல வருகின்றார்கள் என்பது தொடர்பிலும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எமது கோரிக்கைகளை ஏற்றால் அது தொடர்பில் விசேஷமாக சிங்கள மக்களுக்கும் அவர்கள் தமிழர்களுக்கு எதை செய்ய போகின்றோம் என்பதையும் அறிவிக்க வேண்டும். இது தவிர நாங்களும் எங்களுடைய நிலைப்பாட்டை எழுத்து வடிவில் தெளிவான ஒரு அறிக்கையாக வெளியிடுவோம். எங்களுடைய மக்களுக்கு மக்களுடைய அரசியல் தலைமைத்துவம் வழங்குகின்ற கட்சி என்ற நிலைப்பாட்டில் அவ்வாறான ஒரு பொறுப்பை நாமும் உதாசீனம் செய்யாமல் வழிகாட்டல் அறிக்கை ஒன்றை ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் வெளியிடுவோம். தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவது என்று சில அரசியல் கட்சிகளும் சில சிவில் அமைப்புகள் என்று சொல்லுபவர்களும் செயல்படுகின்றனர். அதுவும் கூட்டத்தில் அலசி ஆராயப்பட்டது. இதற்கு முன்னரே இரண்டு கூட்டத்தில் இது தொடர்பில் கலந்துரையாடி இருக்கின்றோம். கடந்த கூட்டத்தில் அரியநேந்திரன் சமூகமாகி இருந்தார். அந்த கூட்டங்களிலேயே நாங்கள் இப்பொழுது இது தொடர்பில் தீர்மானம் எடுப்பதில்லை என சொல்லியிருந்தோம். எனினும் நாம் இதற்கு ஆதரவா எதிர்ப்பா என்று ஒரு தீர்மானமும் எடுக்கவில்லை. ஆனால் கட்சியுடன் உரையாடாமல் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக அறிவித்தமை சம்பந்தமாக அவரிடம் விளக்கம் கூறுவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்வதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்படுகின்றது. அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் எதிலும் அவருக்கு அழைப்பு அனுப்புவதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தற்போது அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த அழைப்பில் சில தமிழ் கட்சிகள் ஏற்றிருக்கின்றார்கள், சிலர் இதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதன்படி ஜனாதிபதியுடைய அழைப்பை ஏற்று அவருடன் கலந்துரையாட உள்ளதாக ஜனநாயக போராளிகள் கட்சி தீர்மானித்துள்ளதாக ஊடக பேச்சாளர் துளசி தெரிவித்திருக்கின்றார். அதன்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தமிழ் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளை பேச்சுக்கு அழைத்துள்ள நிலையில் தாம் கலந்து கொண்டு பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். இது தொடர்பில் அவர் தெரிவித்த போது ஜனாதிபதி பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் பல்வேறுபட்ட பிரச்சினைகளும் தமிழர் தரப்பாக கலந்துரையாட வேண்டியிருப்பதன் காரணமாகவும் அவர் தற்போதைய ஜனாதிபதி என்ற ரீதியிலும் அவருடன் கலந்துரையாட நாம் தீர்மானித்துள்ளோம். இதன்போது பயங்கரவாத தடை சட்டம், அரசியல் கைதிகளுடைய விடுதலை போன்ற விடயங்களிலும் நாம் கரிசனை காட்டுவோம் என துளசி தெரிவித்துள்ளார். இதேவேளையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தமிழ் பொது கட்டமைப்பினை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருப்பதாக ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தொலைபேசி அழைப்பு வந்திருந்த போதிலும் பேச்சுவார்த்தைக்கான காரணம் தெரிவிக்கப்படாமையினால் தாம் தற்போது இந்த சந்திப்பில் கலந்து கொள்ளவில்லை என பொது கட்டமைப்பின் முக்கியஸ்தரும் இ பி ஆர் எல் எஃப் செயலாளர் நாயகமுமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கின்றார். அவர் இது தொடர்பில் தெரிவிக்கின்ற போது ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தமிழ் பொது கட்டமைப்பினருடன் கலந்துரையாட வேண்டும் என்ற அழைப்பு ஒன்று கிடைத்திருந்தது. எனினும் என்ன காரணத்திற்காக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டது என்று கேட்டபோது அது தொடர்பில் அவர்கள் உரிய பதிலை வழங்காததுடன் அறிந்து கூறுவதாக தெரிவித்திருந்தனர். ஆகவே இதுவரை அவர்கள் அதற்கான காரணத்தினை எமக்கு அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் ஒரு திட்டமிடப்படாமல் நாம் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதில் அர்த்தமில்லை என்பதன் காரணமாக இந்த சந்திப்பில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றோம். எனினும் இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு மின்னஞ்சல் ஊடாக தகவல் ஒன்றினையும் அனுப்பி வைத்துள்ளோம் என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற அடிப்படையில் பதினான்கு உறுப்பினர்களும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் வேலைகளில் மூழ்கியிருப்பதனால் குறுகிய கால அழைப்பின் அடிப்படையில் இன்றைய தினம் சந்திப்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக கலந்து கொள்வது சிரமமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற அழைப்புகளை ஏற்று சந்திப்புகளை கலந்து கொள்வது தொடர்பாக முடிவை பொது கட்டமைப்பு கூடி முடிவெடுக்கும் என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் பிரதிநிதிகள் தீர்மானித்துள்ளனர். இவ்வாறாக பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்ததன் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து இந்த அழைப்பு வந்திருக்கின்றது. எனினும் ஒரு குறிப்பிட்ட சிலர் இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற தீர்மானத்திற்கு வந்திருக்கின்றார்கள். குறித்த அழைப்பின் பின்னரான விடயங்கள் என்ன, அந்த அழைப்பு எதற்காக இடம்பெற்றது தொடர்பான விடயங்கள் இந்த சந்திப்பின் பின்னர் தான் வெளிவரும் என்று கூட சொல்லலாம். இதேவேளையில் தென்னிலங்கையை பொறுத்தளவில் தேர்தல் களமானது சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது என்றுதான் கூற வேண்டும். குறிப்பாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஒரு அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்த ஒரு வேட்பாளருக்கும் தன்னுடைய ஆதரவு இருக்காது என அவர் தெரிவித்திருக்கின்றார். குறித்த விடயத்தை அத்தனக்கல்ல தொகுதியில் செயல்படும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த விடயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். குறித்த கலந்துரையாடலானது நிட்டம்புவ ஹொரஹொல்ல பண்டாரநாயக்க ஞாபகார்த்த நூலக வளாகத்தின் கேட்போர் கூடத்தில் இந்த விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய செயற்பாட்டாளர்களை அழைத்துத்தான் சந்திரிகா தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய சில உறுப்பினர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு அளிக்குமாறு கருத்து தெரிவித்த நிலையில் அங்கு கருத்து தெரிவித்த சந்திரிகா தான் எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவு அளிக்கப் போவதில்லை என்றும் மற்றும் அந்தரக்கல்ல பிரதேசத்தில் செயல்படும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தாம் விரும்பும் வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பதில் தனக்கு ஆட்சேபனை இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தற்போது மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலாபிட்டிய தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தலுக்காக மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தனர். கடந்த மாதம் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியதாக அறிய முடிகின்றது. இந்த நிலையில் தேர்தலுக்காக மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம் என நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிடுகின்றார்.